அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, பல்வேறு விதமாக ஞானத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு மதமும் வெவ்வேறு விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலால் நான் குழம்பி விடுகின்றேன். வாக்குவாதம், சண்டை, சச்சரவு, இது மேலு கீழுன்னு வந்து உண்மையை அறியாமல் போய்விடுகிறேன். ஸோ எனக்கு ஒரு தீர்வை தர வேண்டும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கேள்வி வந்து ரொம்ப முக்கியமா ஒன்று தெரிஞ்சுக்கிறணும். இந்த மனமும் புத்தியும் ரொம்ப தெளிவா இருக்கும். அவளை ஈஸியா நான் மாற மாட்டேன், உன்னை ஏமாத்திடுவேன். ஏன்னா மனமும் புத்தியும் வந்து வேலைக்காரங்க, அவங்கள முதலாளியாக்கி உட்காராச்சு. அப்போ ஒருத்தன் மனசை முதலாளியாக்கி உட்காந்துருப்பான், இல்லைன்னா புத்தியை முதலாளியாக்கி உட்காந்துருப்பான். இப்போ ஒரு வேலைக்காரனுக்கு முதலாளித்துவம் வந்துருச்சு. இப்ப வந்து அந்த உடையவர் வந்து அவனுடைய அந்த பதவியை பறிக்கலாம் அப்படின்னு அவன் உருவானா, அவன் எல்லா விதத்திலும் அதை தக்க வைப்பதற்கு உண்டான வேலையை பார்ப்பான். ஸோ அதோட விளைவு தான் இங்க வந்து இங்கே குழப்பமாவதற்கு முழு காரணமாகி விடுகிறது. ஃபாலோ பண்றது அப்படிங்கிறது அந்த புத்தியும் மனமும் எப்படி ஏமாத்தும் அப்படின்னா, ஒருத்தன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, இல்லைங்க நான்வெஜ் எல்லாம் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க, இந்த அவங்கெல்லாம் சாப்பிடலான்னு சொல்றாங்களே, அதான் வேற மதத்தவர்கள் சாப்பிடலான்னு சொல்றாங்களே, அப்ப அதனால நான் நான்வெஜ் சாப்பிட்டுக்கிறேன் இவன். சரி, வேற மதத்துல 100 கண்டிஷன் போடுவான். இல்ல இல்ல இங்க அன்கண்டிஷனா, இங்க இந்த மதத்துல அன்கண்டிஷனா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்க அன்கண்டிஷனுக்கு வந்துருவான். ஸோ அப்போ இவனுடைய லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் ஏத்த மாதிரி, இவனுடைய அந்த இயல்புக்கு லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் ஏத்த மாதிரி எங்கெங்கெல்லாம் தீனி கிடைக்குதோ அங்கங்க 4 பாயிண்டை எடுத்து வச்சுக்கிட்டு ஸோ இதுதான் ஞானம்ன்ட்டு போகும்போது தான் இங்கே குழப்பமும் பிரச்சனையும் வந்து விடுகிறது. ஸோ இங்க அன்கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டோம். அங்க போனா வந்து அங்கேயும் வேற, ஏ ஏகாதசி ஏகாதசி விரதம் இருக்கணும், அவங்கெல்லாம் விரதம் இல்லையே அப்படின்னா, அவன் போனா 40 நாள் எச்சில் கூட முழுங்க கூடாதுன்ட்டு ஒரு 40 நாள் வச்சு செஞ்சிருவான். அவன் அங்க போனா அதை ஃபாலோ பண்ணணும்ல, அதை ஃபாலோ பண்ண மாட்டான். அங்க போனா டெய்லி ஒரு கண்டிஷன் இருக்குல்ல, அஞ்சு தடவை 6 தடவை வந்து தொழுகை நடத்தணும் அப்படின்ட்டு அந்த கண்டிஷனை ஃபாலோ பண்ணணும்ல. அங்க போனா கடனை கொடுக்க கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்குல்ல, அந்த மாதிரி அங்க ஒரு 15 எனக்கு தெரியாது, அந்த அளவுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்கு. அதே தான் எல்லா மதத்துலயும். இவன் அதை ஃபுல்லா ஃபாலோ பண்ணிட்டு ஏகாதசிக்கு விரதம் இல்லைன்னா அது கரெக்ட். இவர் ஏகாதசி வந்தா அங்க கொண்டு போயிடலாம். அங்க ரம்ஜான் 40 நாள் வந்தா இங்க இவன்லாம் சாப்பிடுறான்ல 40 நாள் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப கடைசி வரைக்கும் விரதத்தை இல்லாம வைப்பதற்குண்டான அவன் யூஸ் பண்ணிக்கிறான். இது யார் யூஸ் பண்றான்? இந்த மனமும் புத்தியும். ஏன்னா அவன் வந்து தன்னுடைய நிலையை விட்டு இறங்கணும்ல, இறங்க விடாது. கடைசியில இப்படி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அவனே முதலாளியா உட்காந்துருப்பான். இவன் நினைச்சுக்குவான் நம்ம தான் முதலாளி அப்படின்னு. இவன் கடைசி வரைக்கும் வேலைக்காரனா இருப்பான் அந்த புத்திக்கும் மனசுக்கும். ஸோ அப்படி இல்லாம ஒன்னை நான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னா அதை முழுசாக புரிந்து கொண்டா மட்டும் பத்தாது, அதை ஃபீல் பண்ணணும். ஃபீல் பண்ணி அதுக்கப்புறம் அதை நடைமுறைப்படுத்தி அதுக்கப்புறம் இது எனக்கு செட் ஆகலை அப்படின்னு அடுத்ததுக்கு போகணும். எடுத்த உடனே ஃபீல் பண்றதுக்கு முன்னாடியே இன்னொன்னு இதோட சூப்பரா இருக்கும், நடைமுறைப்படுத்துறதுக்கு முன்னாடியே இது எளிதா இருக்கும். இப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அந்த மனமும் புத்தியும் இவனுக்கு வந்து வேலை பார்க்க விடாமல் தடுத்து விடுகிறது அப்படிங்கிறது one of the main reason. இந்த ரெண்டாவது ரீசன் என்னன்னா, இந்த என் நான் ஒண்ணு இருக்கு இல்லையா, இதை முழுசா கீழே போட்டு இதை எடுத்து வச்சுக்கிடுவான். இந்த புத்தியும் மனமும் என்ன பண்ணீங்கன்னா இந்த நானை விடாது, இந்த நானை எடுத்து வச்சுக்கிட்டு சொல்றதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கிட்டு இந்த நானுக்கும் அந்த சொல்ற நாலேஜுக்கும் ஒத்து வருதான்னு பாக்குறது. ஸோ ஒத்து வருதான்னு பார்க்கும்போது அவன் ஒரே இடத்துல இருக்கும்போதே இந்த இடத்துல பக்தி யோகம், அந்த இடத்துல ஞான யோகம். ஒருத்தனை பிடிக்கல, அப்ப அது பிடிக்கலன்னா நம்ம திறந்துருவோம், அங்க ஞான யோகம், துறவரம், சன்னியாசி யோகம் பிடிச்சிருக்கு, எல்லாம் கண்ணன் தானே சாப்பிடுவோம், பக்தி யோகம் வந்துருச்சு. ஸோ அப்ப எங்க பக்தி யோகம் எல்லாம் சேர்ந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் சார். அப்போ எனக்கு வேலை பார்க்க பிடிக்குதுன்னா கர்ம யோகம், வேலை பார்க்க பிடிக்கலன்னா நான் வந்து சன்னியாசி, எனக்கு கடமைலாம் இல்லை, எல்லாம் மீறிட்டேன் அப்படின்னு அந்த புத்தி மனதுக்கு இவர்களுக்கு தேவையான அந்த நாணை விடாமலேயே, ஞானதேவரே சொல்லுவார், அந்த நாணை விடாமலேயே நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டே இருந்தோம்னா அதை ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அந்த நான் எதை நீ எதை எடுக்க போற, உனக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ அதை எடுக்க போற, உனக்கு ஏத்த மாதிரி எவன் எதை சொல்ல போறானோ அதை தான் எடுக்க போற. அது கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு தெரிஞ்சதானே நீ எடுக்க போற, தெரியாததானே நான் கேட்கணும். ஆனா இவங்க கேட்பாங்க. அந்த மாதிரி இல்லைன்னா ஒரே இடத்துல இருந்துகிட்டு 3-4 பேர்த்த வச்சிருப்பான் கான்டாக்ட். நான் ஒண்ணு சொல்லிடுவேன், உடனே அது வந்து மனசு வலிச்சிடும். அதை கொண்டு போய் இன்னொரு இடத்துல போய் கேட்பாங்க, இப்படி சொல்லிட்டாங்கன்னு. அந்த இடம் எப்படி இருக்குன்னா அவனுக்கு என்ன சொன்னா அவனுக்கு இதமாக இருக்குமோ அந்த இடமாக இருக்கும் அந்த இடம். அவன் சொல்லுவான், அதெல்லாம் அப்படி இல்லைம்மா, நீ இப்படி இருந்தா சரிதாம்மா, ஓகே, அப்ப நான் தப்பாயிட்டேன், அவங்க ரைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவர் ஏதாவது சொல்லுவாரு, நான் சொன்ன ஏன்ட்ட தானே வரணும், இது டைரக்டா வராது, வேற எங்கேயோ போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணி அது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி. அப்ப அந்த கேள்விக்கு அந்த ஆள் யாருன்னு பார்த்தா அந்த நாளுக்கு தீனி போடுகின்ற ஒரு ஆளாக இருக்கும். இப்ப ஸ்ட்ரெயிட்டவே இங்கே என் மனம் வலித்தது, இங்கே எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தது, இந்த வார்த்தை எனக்கு வந்து உள்ளே வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி குடைச்சலாக இருந்தது, இதை என்னால ஃபாலோ பண்ண முடியல, இது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்ட்டு ஸ்ட்ரெயிட்டவே எங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டதோ அங்கே இல்லை, அதை கொண்டு போய் வேற எங்க அந்த இடம் எப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா அந்த நானுக்கு தீனி போடுற மாதிரி. ஸோ இது ஒரு பெரிய மாயை. இந்த புத்தி வந்து சூப்பரா அந்த புத்தி மனமும் தெளிவா அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கு. அடுத்து வந்து பார்த்தோம்னா எளிதாக குற்றம் பார்த்து விடுவது. கொஞ்சம் நாலேஜ் வர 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 வர, ஸோ எனக்கு நாலேஜ் வந்துருச்சு, அப்ப நீங்க வந்து இதை ஃபாலோ பண்ணல, நீங்க அதை ஃபாலோ பண்ணல, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் நல்லா தான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு குற்றமாக பார்ப்பது. அடுத்து ஒரு ஸ்டெப்பு மேல போகும்போது இந்த ஞானதேவர் சொல்லுவார், அந்த நாலேஜ் வர வராது, நாலேஜ் ஆகட்டும் குருவாகட்டும் இல்லை வந்து நீங்க ஞானதேவர் ஆகட்டும் கண்ணன் ஆகட்டும், எங்க போகணும்னா ஐக்கிய அனுபவாஞ்சலி சர்வ இந்திரியா குருமடி வருணி புஷ்பாஞ்சலி ஆர்கியோ தேவா அப்படின்னா ஐக்கிய அனுபவத்தை அவன் பாதத்தில் வைக்கிறேன். இப்போ பாதத்தில் வைக்கிறேன், உன் பாதடியில் இருக்கிறேன் என்பது மரியாதை. ஐக்கிய அனுபவம்னா ரெண்டும் ஒன்னாயிட்டோம். இது இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண எவனுக்கு தெரியுதோ அவன் தான் முழுசா புரிஞ்சுக்க முடியும். இதுக்கு ஆனா சூப்பரா இந்த புத்தி மனம் என்ன பண்ணும்னா, ஒண்ணும் மரியாதைங்கிற பேர்ல கொஞ்சம் விளக்கிடும், இல்ல ஐக்கியம் அப்படிங்கிற பேர்ல பொசசிவ் வந்து ஈகோ வந்து ஆக்கிரமிப்பு வந்து கஷ்டப்படுது. அப்போ இந்த ரெண்டும் அது நாலேஜ் ஆகட்டும், அப்போ மரியாதைங்கிற அந்த மரியாதையும் ஐக்கியமும் கலந்து மிக்ஸ் ஆகி இருக்கும் போதுதான் அவனால வந்து தெளிவாக ஒரு விஷயத்தை வெளிப்படுத்த முடியும், ஃபாலோ பண்றதுல உண்மையாக இருக்க முடியும். அப்படி ஃபாலோ பண்ற முடியலை அப்படின்னா உண்மையாக நேர்மையாக அதை சந்தேகமற கேட்டு தெரிந்து கொள்ளிடம் கேட்டு தெரிந்து கொள்வான். அப்படி இல்லைன்னா சூப்பரா குழப்பிடும். மரியாதை அப்படிங்கிற பேர்ல இங்க கிளப்பி, இல்ல ஐக்கியம் அப்படிங்கிற பேர்ல உரிமை எடுத்துக்கொண்டு அதுல மதிக்காம நான் தான் ரைட்டு அப்படிங்கிறத வாக்குவாதம் பண்ணி, ஏன்னா உரிமை ஐக்கிய அனுபவம் வந்துருச்சுங்க. அங்க மரியாதை பார்த்தா ஜீரோ இருக்கு. மரியாதை வந்துச்சுன்னா வாக்குவாதமே பண்றது இல்லை. சரி அவரான்னு சொல்லிட்டு நமக்கு செட் ஆகாது போல அப்படின்ட்டு அவனாட்டு விளைவிக்கிறோம். ஸோ இந்த ரெண்டும் கலந்துருக்கணும் அப்படிங்கிறது பெரிய ஒரு சைக்காலஜி. இந்த ரெண்டுல இருக்கிற அந்த வீக்னஸை புத்தி மனமும் சூப்பரா யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ மரியாதைங்கிற பேர்ல புத்தி அடிச்சு தூக்கி அதை வந்து விலக பார்க்கும். மனசு ஐக்கிய அனுபவங்கிற பேர்ல ஆக்கிரமிக்க பார்த்து பாதத்துல இருக்கிறதுக்கு பதிலா தலையில போய் உட்காந்துட்டு இருப்போம். ஸோ அங்கதான் வந்து பிரச்சனையாகும். அப்ப கடைசியில டோட்டலா அப்ப இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்ட்டு ஒவ்வொரு இடமாக தேடி தேடி குழம்பி குழம்பி நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருப்போம்.
ஒண்ணு. அடுத்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ப்ராசஸின் நோக்கமே ஈகோ கம்மி பண்றதுக்கு. இந்த ஈகோ வந்து நல்லா நல்ல நான் வந்து புலனுக்கு தீனி போடலை, நான் வைராகியமா இருக்கிறேன், நான் டெய்லி வந்து கிளாஸ் கேட்டுட்டு இருக்கேன், காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு டெய்லி யோகா பண்றேன், ஸோ நான் வந்து நித்திய நியமத்தை வந்து தெளிவா நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு வர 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 இதெல்லாம் என்ன பண்ணும், ஈகோவை கம்மி பண்ணணும். இதுவே ஒரு ஈகோவை கிரியேட் பண்ணிடும். ஸோ நான் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கேன், இவங்க எல்லாம் அது பண்ண முடியல அப்படின்னு கம்பேரிட்டிவ் டைம்ல அது ஒரு ஈகோவை கிரியேட் பண்ணும்போது ஒன் செகண்ட் டோட்டலாக கொலாப்ஸ் ஆகி இதுவா அதுவா அப்படின்னு தனக்கு ஏத்ததை தேடி அடைய வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. ஸோ இதெல்லாம் விட்டுட்டு அந்த புத்தி மனதை ஓரங்கட்டிட்டு புரிந்ததை உணர்ந்து செயல்படுத்தி அதுக்கப்புறம் முடிவு செய்யணும் பியூரா. அப்படி இல்லாம ஏதாவது ஒண்ணு முந்திக்கிட்டு உள்ள வந்துச்சுன்னா புத்தி மனமும் கடைசி வரைக்கும் குழம்பிட்டு தான் இருக்கணும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.